Hi guys, welcome to Big Topic. Social மீடியாஸில் எல்லாருமே பயங்கரமாக இப்போ பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தவெக தளபதி விஜய் அவர்களை பற்றி தான். இதில் திமுக ஓபிகளுக்கு, இந்த நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கெல்லாம் பயங்கர ஹாப்பி. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்க போகுது. அந்த சம்பவம் எப்படா நடக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அது எதுவும் நடக்க போகிறதில்ல, அது வேறு விஷயம். ஆனால் நடக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா கற்பனையில் மறந்துக்கிட்டு இருக்கிற ஒரு குரூப் இந்த குரூப்பு. சரி, அப்படி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, சின்ன ஒரு விஷயம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. வர்ற பன்னெண்டாம் தேதி தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு சிபிஐ பார்த்தோம்னா சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க வர சொல்லி. எங்கே அப்படின்னா டெல்லிக்கு ஆஜராக சொல்லி விசாரணைக்கு வர சொல்லியிருக்காங்க தளபதி விஜய் அவர்களை வர பன்னெண்டாம் தேதி. இதுதான் மேட்ரு. இதில் என்ன இவங்களுக்கு பயங்கர ஹாப்பி அப்படின்னா, ஆ விஜய் அவர்களை பார்த்தோம்னா சிபிஐ கூப்பிட்டு விட்டாங்க பார்த்தீங்களா, இதுக்கு முழு காரணமே விஜய் தான், நாங்கள் சொன்னோமே நீங்கள் நம்புனீங்களா, இப்போ சிபிஐ பார்த்தோம்னா சம்மன் அனுப்பிச்சிட்டாங்க பாருங்க, விஜய் கன்ஃபார்மாக ஜெயில் தான் அப்படின்னு இவங்களா பார்த்தோன்னா ஒரு கற்பனையில் மிதங்குறாங்க. அதாவது தவெக தற்குறிகள் அப்படின்னு விஜய் தொண்டர்களை சொல்லுவாங்க. இவங்க தான் பார்த்தோன்னா எந்த அளவுக்கு ஒரு ரியாலிட்டியான தற்குறிகள் அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியும். சிபிஐ சம்மன் அனுப்பிச்சாங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட நபரும் அதில் சம்மந்தப்படுத்தப்பட்ட நபரும் இல்லை அப்படின்னா அந்த கேஸை கம்ப்ளைண்ட் பண்ண நபராக இருந்தாலும் கூட சிபிஐ பார்த்தோன்னா எல்லாருக்குமே சம்மன் அனுப்புவாங்க, ஒரு விசாரணைன்றது எடுப்பாங்க. இப்போ சிபிஐ வேணும்னு சொல்லி தவெக சைடு விஜய் அவர்கள் கேட்கல, தவெக சைடு தொடரப்பட்ட வழக்கில் சிபிஐ விசாரணை கொடுத்துருக்காங்க. அப்போது சம்மந்தப்பட்ட நபர்களையும் கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இந்த கேஸில் இன்வால்வ் ஆனவங்க, இந்த கூட்டம் நடக்கிற காரணமாக இருந்தது தவெக. அப்படி இருக்கிறப்போ விஜய் அவர்களுக்கு சம்மன் அனுப்புவாங்க, கூப்பிட்டு விசாரிப்பாங்க, என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்கும், நடக்காமலாம் இருக்காது. இதுதான் ரியாலிட்டி. கம்ப்ளைண்ட் கொடுத்த நபராக இருந்தாலும் அந்த நபர்கிட்டமே விசாரணை பார்த்தோம்னா நடத்துவாங்க. இதுதான் வந்து சட்டம். அதனால விஜய் அவர்களை கூப்பிட்டதுன்னு பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. அவர் போக போறாரு, என்ன நடந்துச்சுன்றதை சொல்ல போறாரு. அவர் இந்த கூட்டத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறமா என்னென்ன நடந்துச்சு, என்ன மாதிரியான விஷயங்கள் அவர் பார்த்தாரு, இதுக்கு முழு காரணம் யாராக இருப்பாங்க, உங்களோட கட்சி சார்ந்த செயல்பாடுகள் குறையா, இல்லை வந்து வேற யாராவது மேலே சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு மாதிரியான பல விஷயங்களை எழுப்புவாங்க. கட்சியினுடைய தலைவர், இந்த தவெக தலைவர், அவருக்கு பார்த்தோம்னா சம்மன் போகிறதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியமெல்லாம் கிடையாது. இது சாதாரண ஒரு விஷயம். இதுக்கே பார்த்தோன்னா இந்த ஊப்பிகளும் இந்த தம்பிகளும் பார்த்தோன்னா பயங்கர ஹாப்பி. என்னமோ விஜய் அவர்கள் டெல்லிக்கு போனால் வரவே மாட்டார், அப்படியே பிடிச்சி பார்த்தோன்னா ஜெயிலில் போட்டுருவாங்க, விஜய் நீ வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு மாதிரி பயங்கரமாக ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு குரூப். இதுதான் பார்த்தோன்னா ஒரிஜினல் தற்கொலை குரூப் அப்படின்னு நம்ம சொல்கிறது. சரி, இப்போது போலீஸாருக்கும் பார்த்தோன்னா கரூர் சம்மந்தப்பட்ட போலீஸாருக்கும் சம்மன் அனுப்பப்பட்டுச்சு. அவங்க சைடும் சில விசாரணைகள் கேட்கப்பட்டுச்சு. விஜய் அவர்கள் வரக்கு லேட் ஆகிற மாதிரி தெரியுதுல, கட்டுக்கடங்காத கூட்டம் ஏறுதில்ல, அப்படியே பார்த்தோன்னா நீங்கள் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணி அதை கலைக்கல அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறமா விஜய் அவர்கள் பார்த்தோன்னா இங்கே வரக்கூடாதுன்னு அவர் ஏன் தடுத்தல அப்படின்னு கேட்கறது. இல்லை தண்ணி கட் தண்ணி தட்டுப்பாடு அங்கே வந்து மதியத்திலிருந்து இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணி தட்டுப்பாடு இல்லை அப்படின்றத நீங்கள் அந்த கட்சி சார்ந்த நிர்வாகிகளுக்கு தெரியப்படுத்தி தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணல. இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்தோன்னா போலீஸார்கிட்டே துருவி துருவி கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகளை அவங்க சைடும் கேட்கப்பட்டிருக்கு. இதே கேள்விகள் பார்த்தோன்னா இப்போ தவெக சைடும் சில கேள்விகளை கேட்டிருப்பாங்க. இதே மாதிரியான கேள்விகள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். அதே கேள்விகளை தா தவெக தலைவர் விஜய் விட்டும் கேட்க போகிறாங்க. அவர் போய் பதில் சொல்லிட்டு வர போகிறாரு. இது நடக்க போகுது. ரியாலிட்டி இதுதான், இதுதான் நடக்கும். இது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. இதை பார்த்தோன்னா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போது விஜய் அவர்கள் கரூர் பிரச்சனைக்காக டெல்லிக்கு போகிறாரு, ஓகே. இப்போது இந்த திமுக ஓபிகள் இருக்கக்கூடிய இந்த அண்டாவாயன் அப்படிங்கிற ஒரு நபர் இருப்பார்ல, செந்தில், பத்திரிகையாளர் அப்படின்னு போட்டுக்கிட்டு திமுகவுக்கு சொம்படிச்சுக்கிட்டு புத்தகம் எழுதிட்டு இருப்பார். இந்த நபர் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, நீதி வெல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போங்க அப்படின்னு மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. இதை படித்து பார்க்கும்போது நிறைய பேருக்கு டென்ஷன் ஆயிருக்கும். ஒன்றும் டென்ஷன் ஆக தேவையில்லை. ரிப்பீட் மோடில் இவர் ஒரு கேள்வி நம்ம கேட்டால் போது பேசவே மாட்டார். என்ன அப்படின்னா, நீதி வெல்லும் அப்படின்னு தளபதி விஜய் அவர்கள் ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. சிபிஐ விசாரணை கரூர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எடுத்ததுக்கப்புறமா அவர் ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. அதை மென்ஷன் பண்ணி தான் பார்த்தோன்னே இந்த அண்டாவாயன் செந்தில் போட்டிருக்காரு. இப்போ இவர்கிட்ட நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, இவர் போட்ட அந்த ட்வீட்டை போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தவெக தலைவர் விஜய் பார்த்தோன்னா சிபிஐ வந்து சம்மன் அனுப்பிச்சு கூப்பிட்டுருக்காங்க, இப்போ போங்க அப்படின்னு பார்த்தோன்னா நக்கலாக கலாய்க்கிறாராமா. இவர் கலாய்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னா இவர் தான் சொல்கிறாரு, தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர் பிரச்சனைக்கு அப்புறமா சிபிஐல உள்ள வந்ததுனால இவர் வந்து சிபிஐயோட பிடியில், அதாவது பிஜேபியோட அமித்ஷா பிடியில் இருக்காரு அப்படின்னு இவர் தான் சொன்னார். இப்போ எதுக்கு பார்த்தோன்னா சிபிஐ கூப்பிட்டு விட்டதுக்கு இவர் ஃபயர் விட்டுட்டு இருக்காருன்றது நம்மளுக்கு தெரியலையே. நீ தானப்பா சொன்ன விஜய் பார்த்தோன்னா பிஜேபியோட பி டீம், இப்போ வந்து கரூர் சம்மந்தப்பட்ட இஷ்யூக்கு அப்புறமா சிபிஐ அவர் கூப்பிட்டதுனால, சாரி சிபிஐ உள்ளே வந்ததுனால அவர் வந்து பிஜேபியோட பிடியில் இருக்காரு, நீ அவர் கைகுலியாக தான் மாறுவார் அப்படின்னு நீ தானே ஃபயர் விட்ட. இனி விஜய் வந்து பிஜேபியோட பி டீமாக தான் இருப்பார் அப்படின்னு இவர் தானே பேசினார். இப்போ எப்படி பார்த்தோன்னா சிபிஐ விசாரணை கூப்பிட்டதுக்கு அப்புறமா இங்கே ஃபயர் விட்டுட்டு இருக்காரு விஜய்க்கு எதிராக. இதில் என்ன ரெண்டு நிலைப்பாடு இருக்கிறார் இவர்? ஒரு நிலைப்பாடில் இருயா, தயவு செஞ்சு ஒரு நிலைப்பாடில் இரு. பத்திரிகையாளர்னு சொல்கிற, ஆனால் திமுகவுக்கு முட்டு கொடுக்குற, இங்கே விஜய் பிஜேபியோட பிஜேபியோட பி டீம்ன்ற இந்த பக்கம் சிபிஐ சம்மன் அனுப்பிச்சுன்னா அதுக்கும் ஃபயர் வர்ற. யாரையா நீயே? உன்னை எப்படி பத்திரிகையாளர் லிஸ்ட்டில் கூட சேர்த்த முடியாது போலயே, இந்த மென்டல் லிஸ்ட்டில் தான் சேர்த்தணும் போல. சரி, அதுக்கப்புறமா இன்னொரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு, அதை படிக்கிறேன். அதை படிச்சோம்னா தான் இன்னும் பயங்கர காமெடியாக இருக்கும். அது என்ன அப்படின்னா, அறிவுபூர்வமாக போடுறன்ற பேரில் ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு, படிக்கிறேன் கேளுங்களேன். இருதலை கொல்லி எறும்பாய் விஜய் அப்படின்னு போட்டு, ஏன் பாஜகவை எதற்காகவும் கண்டிக்க மாட்டாரா விஜய் என்று ஊடக விவாதங்களில் கேள்வி எழுப்பும் போதெல்லாம் தாவேகாவிடமிருந்து ஒரு பதில் வரும், தமிழ்நாட்டில் பாஜக எங்கே இருக்கிறது என்று சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை, தமிழுக்கு தர வேண்டிய நிதியை, மெட்ரோவை இப்படி பலவற்றையும் நிறுத்தி வைத்திருக்கிறதே பாஜக என்று கேட்கும்போது செவி கொடுக்காமல் திமுகவை மட்டுமே திட்டி வந்தனர் தாவேக்கனர். இப்போது ஜனநாயகனுக்கு சென்சார் சான்றிதழை இழுத்தடிக்கிறது பாஜக அரசின் சென்சார் போர்டு. இதை சுட்டிக்காட்டி பாஜகவை கண்டித்தால் மக்கள் பிரச்சனைக்கு பாஜகவை கண்டிக்காத விஜய் தன் படத்திற்கு பிரச்சனை என்றதும் கண்டிக்கிறார் என்ற விமர்சனம் எழும். இதற்கும் திமுக அரசை கண்டித்தால் மக்கள் காரித்து போவார்கள், என்ன செய்வது என்று தெரியாமல் விழி விதுங்கி நிற்கிறது தற்குறி கூட்டம் அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் முக்கியமான பாயிண்ட், ரொம்ப டர்னிங்கான பாயிண்ட்டு, தயவு செஞ்சு பயந்துடாதீங்க. அந்த லெவலில் பார்த்தோம்னா அண்ணா கதை திரைக்கதை வசனம் சூப்பராக எழுதுறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது வந்து தொண்டர்களோட நிலையாம. அதுக்கப்புறமா ஆனால் அமித்ஷாவும் விஜயும் போடும் கணக்கு வேறு, கண்டுபிடிச்சிட்டாரு உளவாளி. அதாவது விஜயின் திரைப்படத்தை முடக்க பாஜக அரசு முயற்சிப்பது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தி கிறிஸ்துவ வாக்குகளை விஜயை நோக்கி நகர்த்த நடக்கும் நாடகத்தின் ஒரு பகுதி இது. நோட் பண்ணிக்கிட்டீங்களா? விஜய ஜோசப் விஜய் என்று ஹெச் ராஜா அடையாளப்படுத்தியதில் தொடங்கியது இந்த நாடகம், இது விரைவில் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஹெச் ராஜா எப்போ பார்த்தோன்னா விஜய் அவர்களை வந்து ஜோசப் விஜய்னு சொன்னார்னா, மெர்சல் ரிலீஸ் ஆன ரெண்டாயிரத்தி பதினேழு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன மெர்சல் டைமில் சொன்னார். அப்போ இருந்து பார்த்தோன்னா இந்த நாடகம் தொடங்கிடுச்சாமா. அப்ப இருந்தே விஜய் அவர்கள் பிஜேபியோட பி டீமாக தான் இருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா சார் சொல்கிறாரு. இதுதான் ரியாலிட்டின்றது இவர் கண்டுபிடிச்சிருக்காரு உளவாளி.
உளவாளின்னா எப்படி? கண்ணுக்கே தெரியாத உளவாளிங்க. கண்ணுக்கே தெரியாமல் பார்த்தோம்னா அப்படியே வந்து விஜய் மட்டுமே ஃபாலோ பண்ணுவார், அமித்ஷாவை ஃபாலோ பண்ணுவார். என்னென்ன பண்ணுறாங்க என்னென்ன பேசுகிறாங்கன்றதெல்லாம் பார்த்தோன்னா இந்த மைக்லலாம் இல்லை, அவர் கண்ணுக்கே தெரியாமல் போய் பார்த்தோன்னா பதிவு பண்ணிட்டு வருவார் இந்த நபர். அந்த லெவலில் பார்த்தோன்னா ஒரு உளவாளி இவர். ரெண்டாயிரத்தி பதினேழில் மெர்சல் திரைப்படத்துலேருந்தே இந்த நாடகம் போயிட்டு இருக்காம கூடிய விரைவில் முடிவுக்கு வருன்றார். அப்படி ஒரு சம்பவம் நடக்கும் இல்லை, நடக்காத ஒரு சம்பவம் முடிவுக்கு வேறு வருன்றார். பார்த்தீங்களா, இதுதான் அவரோட நிலைப்பாடு. சரி, ஓகே. மெர்சல் திரைப்படம் ரெண்டாயிரத்தி பதினேழில் ரிலீஸ் ஆச்சு. அங்கே விஜய் அவர்கள் பார்த்தோம்னா இந்த இடத்துல கோயில் கட்டக்கூடாது, ஹாஸ்பிட்டல் தான் கட்டணும் அப்படின்னு ஒரு டைலாக் பேசினார். உடனே இந்த ஹெச் ராஜா இந்துத்துவக்கள் எல்லாம் பார்த்தோன்னா அப்புறம் கோயில்னா கேவலமாக பார்க்குறீங்களா அப்படின்னு ஒரு விஷயத்த முட்டாள்தனமாக தூக்கிட்டு வந்தாங்க. அதுக்கு ஜோசப் விஜய் அப்படின்னுலாம் அடையாளப்படுத்தினார். எஸ்ஐஎம் ஜோசப் விஜய் அப்படின்னு பார்த்தோன்னா விஜய் அவர்கள் ஒரு நோட்டீஸே விட்டுருந்தார். ஆமாண்ணா ஜோசப் விஜய் தான் அதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா விட்டுருந்தாரு. நம்ம பசங்களாம் வச்சு செஞ்சாங்க, பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஜிஎஸ்டி பற்றி பேசுறது சில பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. அவர் பிஜேபி அரசை நோக்கி எதிர்த்து தான் அந்த ஜிஎஸ்டி கேள்விகளை கேட்டிருந்தாரு மெர்சல் திரைப்படத்தில். அப்படிப்பட்ட நபர் பார்த்தோன்னா அப்ப இருந்தே பிஜேபியோட பி டீமாமா பார்த்துக்குங்க, ஆ உளவாளி கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் கட்டணும் அப்படின்னு விஜய் சொன்ன டைலாக்கெல்லாம் வந்து படத்தில் அவராக வச்ச டைலாக், கோயிலெல்லாம் முக்கியம் இல்லை ஹாஸ்பிட்டல் தான் முக்கியம் அப்படின்னு பேசின டைலாக்கெல்லாம் பார்த்தோன்னா ஹெச் ராஜாவுக்கு கோவம் வந்துச்சு. அந்த லெவலில் பார்த்தோன்னா விஜய் அவர்கள் அடித்த அடி அப்படிங்கிறது பிஜேபிக்கு மரணடியாக இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபர் அப்போ இருந்தே பிஜேபியோட பி டீம் அப்படின்னு அண்ணன் அண்டாவாயன் செந்தில் சொல்கிறாரு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் பார்த்தோன்னா இவர் கண்டுபிடிச்சிருக்கிற புது அரசியல். அரசியல் தெரியாத தற்குறிகள் அப்படின்னு தவெகவை சொல்லுவாங்க. ரியல் தற்குறி யார் அப்படின்னா இவர் தான். திமுகவோட ஆதரவாளன் அப்படின்ற பேரில் இருக்கிற இன்னொரு பேர் போட்டுக்கலாம் தற்குறி அப்படின்னு இவர் தான். சரி, இப்போது பிஜேபி பார்த்தோன்னா விஜய் அவர்களும் விஜய் சாரி பிஜேபி வந்து விஜய் அவர்களும் விஜய் ரசிகர்களும் கண்டிக்கல அப்படின்னு சொல்கிறாரு. பிஜேபி விஜய் ரசிகர்கள் எப்போ கண்டிக்கலன்னு இவர் பார்த்தாருன்றது தெரியல. சோசியல் மீடியாவான ட்விட்டரை ஓப்பன் பண்ணாலே ஒட்டுமொத்த தளபதி ஃபேன்ஸும் டேக் பண்ணி சென்சார் போர்டை கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி பிஜேபி இதுக்குள்ளே இன்வால்வ் ஆகிருக்கு அப்படின்னு மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. நம்மளே பேசியிருக்கோம். நானே பார்த்தோன்னா என்னோட சேனலில், இந்த சேனல் கிடையாது இன்னொரு சேனலில் நானே அதை பற்றி பேசியிருக்கேன், தளபதி அப்டேட் சேனலில். அந்த லெவலில் எல்லாருமே பிஜேபி எடுத்து கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இவர் கேட்கல அப்படின்றாரு. இது இவரோட நிலைப்பாடு அப்படி போயிட்டுருக்கு. இந்த நிலைப்பாடு தான் இவர் எடுத்திருக்காரு. இவருக்கு இவ்வளோதானே தெரியும், வேற என்ன தெரியும். இது ஒரு இது ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. இதில் திமுகவை பார்த்தோன்னா திட்டிட்டாங்க அப்படின்னு மாதிரியான லூசுத்தனமான சில விஷயங்களை பேசிகிட்டு இருக்கிறாங்க. சென்சார் போர்டுக்கும் திமுகவுக்கும் சம்மந்தம் இல்லைன்றது எங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்குலாம் பார்த்தோன்னா தற்கொலை கோட்டம் தவெக கிடையாது. எல்லாருமே கழுவி ஊற்றுறது சென்சார் போர்டையும் பிஜேபியும் தான். இது தெரியாத ஒரு குரூப் சோசியல் மீடியாவில் ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ட்வீட் இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல, இப்படி ஒன்று போயிட்டுருக்கு. இவர் தான் பத்திரிகையாளன்ற பேரில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு முட்டு கொடுத்து தவெகவை பேசக்கூடிய ஒரு மிக உளவாளின்னு வச்சுக்கோங்களேன். இவர் பேர் இனிமேல் உளவாளி, கண்ணுக்கு தெரியாத உளவாளி, எல்லாத்தையும் பார்த்தோன்னா கண்டுபிடிப்பார். சரி, இந்த உளவாளி நான் இப்போ நியூஸ் போடுறேன், நீ இப்போ நியூஸ் படிக்கிறேன், அந்த நியூஸும் பார்த்தோன்னா இவரோட ட்விட்டர் பேஜில் விவாத மேடைகளை பேசுவார் அப்படின்னு தான் என்னுடைய கேள்வி. என்ன என்ன விஷயன்றது பாருங்களேன். நேற்று நடந்தது என்னன்னா, தூய்மை பணியாளர் உயிரிழப்பு. சென்னையில் நேற்று கூவமாற்றில் இறங்கி போராடிய தூய்மை பணியாளர் ராஜேந்திரன் உயிரிழப்பு. உடல்நலக்குறைவு ஏற்பட்டு ராஜேந்திரன் உயிரிழந்ததாக தகவல். இன்று நடைபெற இருந்த போராட்டம் ரத்து. இந்த நியூஸ் பார்த்தோன்னா மிகப்பெரிய ஹெட்லைன். அதாவது தூய்மை பணியாளர்கள் இன்னும் வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அந்த போராட்டங்களை துளி கூட செவிசாய்ச்சி கேட்காத அந்த திமுக அரசாங்கம், திமுக அமைச்சர்கள், உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் ஏன் அந்த அண்டாவையன் செந்தில் கூட பார்த்தோன்னா இதை பற்றி எந்த டிபேட்லையும் பேசவே மாட்டார். எல்லா டிபேட்லையும் பேசக்கூடியது தவெக விஜய் பற்றி மட்டும்தான். இந்த மாதிரி ஒரு உயிர் போயிருக்கு, அந்த உயிரை பற்றி பார்த்தோன்னா இந்த தற்குறியை பேசவே இல்லைன்னு ஒரு கேள்வி நம்ம முன்வைக்கிறோம்ல, என்ன பதில் சொல்லுவார் இவர்? கரூரில் நாற்பத்தோரு பேர் கூட்டத்தில் போய் இறந்துட்டாங்க அப்படின்னு வாய்களே பேசினார். நாற்பத்தோரு உயிராக இருந்தாலும் ஒரு உயிராக ஒரு உயிராக இருந்தாலும் உயிர் தானே. இப்போ தூய்மை பணியாளரில் பார்த்தோன்னா ஒருத்தர் கூவ ஆற்றுக்குள்ளே இறங்கி போராடி உடல்நலக்குறைவு ஏற்பட்டு இறந்துட்டார். இதுக்கு இந்த அண்டவாயன் செந்தில் பார்த்தோன்னா எங்கேயாவது குரல் கொடுத்துருக்காரானா இல்லை, கொடுக்க மாட்டார். ஆனால் திமுக எதிர்த்து போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு, அப்போ நம்ம குரல் கொடுத்தோம் அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் எதிர்த்து குரல் கொடுத்த மாதிரி ஆயிரும் அப்படின்னு பேசவே மாட்டார். ஆனால் இங்கே சென்சார் போர்டு விஜய் அவர்களுக்கு பார்த்தோன்னா சர்டிஃபிகேட் கொடுக்கல, ஆனால் விஜயோட பீட்டம் அப்படின்னு பேசுறதுக்கு டைம் இருக்குது, இதை பேச மாட்டார். இதுதான் பார்த்தோன்னா இந்த திமுக ஓபிகள், இவர் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த திமுக ஓபிகளும் இதை தான் பண்ணுவாங்க. இதை பற்றி வாய் திறக்கவே இல்லை. யாராவது பார்த்தோன்னா இதை பற்றி ஒரு ட்வீட்டு, ஒரு விவாத மேடையோ இல்லை அப்படின்னா ஏதாவது யூடியூப் சேனலையோ பேசியிருப்பாங்களான்னா பேசவே இல்லை. இப்போது எந்த அளவுக்கு கொடுமையாக போயிட்டுருக்கு அப்படின்னா தூய்மை பணியாளரோட போராட்டம். இப்போ மருத்துவர்கள் பார்த்தோன்னா ஹாஸ்பிட்டல் முன்னாடி போரா போராடுவாங்க. ஆசிரியர்கள் வந்து அவங்க வேலை செய்கிற பள்ளிக்கூடங்கள் முன்னாடி போடுவாங்க போராடுவாங்க. அதுக்கப்புறமா செவிலியர்களும் பார்த்தோன்னா ஹாஸ்பிட்டல் முன்னாடி போராடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு துறையும் பார்த்தோன்னா அவங்களோட துறை சார்ந்த இடங்கள போராடுவாங்க. இதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிறதுனால ரோட்டில் கிடக்கிற குப்பையை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பார்த்தோன்னா நாட்டை சுத்தம் பண்ணக்கூடிய நபர்கள் அப்படிங்கும்போது அவங்க ரோட்டில் இறங்கி போராடினாங்க. கொசுக்கடியில், மழையில், வெயில்னு கூட பார்க்காம எல்லா இடத்துலையும் போராடிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து அவங்கள கைது பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்பவும் கூட பார்த்தோன்னா திமுக அரசு அவங்களுக்கு செவி சாய்க்கல. இந்த மாதிரி எல்லா போராட்டத்தையும் முன்னெடுத்து எதுவுமே பண்ணாமல் கைது மட்டுமே பண்ண திமுக அரசை க எதிர்த்து இனி வேறு வழியே இல்லை அப்படின்னு அவங்க கூவம் ஆற்றுக்குள்ளே இறங்கி பார்த்தோன்னா போராடுறாங்க. கூவம் ஆற்றுக்குள்ளே அந்த மக்கள், ஒரு ஒருத்தர் இறந்துட்டார், இன்னும் பல பேர் பார்த்தோன்னா அந்த கூவம் ஆற்றுக்குள்ளே இறங்கி போராடி நிறைய பேர் பார்த்தோன்னா இப்போ உடல்நலக்குறைவால் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காங்க. அதில் பார்த்தோன்னா ஒருத்தர் இறந்துருக்காரு. அந்த கோவத்தையும் சுத்தப்படுத்தக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா தூய்மை பணியாளர்கள் தான். அவங்க அதில் இறங்கி தான் நீ போராடி ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து இப்போ பார்த்தோன்னா அங்கேயே இறங்கி போராடி இருக்காங்க. அதில் ஒருத்தர் இறந்துட்டார். இந்த மாதிரி ஒரு கொடூரமான போராட்டத்தை சத்தியமாக பார்த்துருக்கவே முடியாது. நாங்கள் என்ன பண்ணாதான் நீங்கள் கண்டுக்குவீங்க அப்படின்னு ரேஞ்சுக்கு பார்த்தோன்னா தூய்மை பணியாளர்கள் போய் இப்போ கடைசியில் கோவத்தில் இறங்கி கூட போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பவும் இந்த திமுக அரசு அவங்களுக்கு எதிரான ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்களான்னா இல்லை, வந்து பார்க்கவும் கூட இல்லை. திமுக நபர்கள் யாருமே போய் அந்த இடத்த கூட பார்த்தோன்னா பார்க்கல. அவங்கள இனிமேல் போராடாதீங்கன்னு சொல்லலை, முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறோம், நாங்கள் எதுவும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு ஆறுதல் சொல்லியாவது பார்த்தோன்னா அந்த போராட்டத்தை நிறுத்துனாங்களான்னா இல்லை, எதுவுமே பண்ணல, அவங்கள கண்டுக்கிறதே கிடையாது. இதுதான் அவங்களோட நிலைப்பாடாக போயிட்டுருக்கு. இதை வந்து இந்த அண்டாவாயன் செந்தில், இந்த ஊப்பிகள் எல்லாருமே இதெல்லாம் பேசுவாங்களான்னா பேச மாட்டாங்க. ஏன்னா இவங்களோட நிலைப்பாடு எப்பவுமே விஜய் அவர்களை எதிர்த்து பேசுறது, விஜய் அவர்களை கேள்வி கேட்கறது தானே தவிர அவங்களோட ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக நடக்கிற இந்த மாதிரி அக்கிரமான கொடுமைகளெல்லாம் கேள்வி கேட்கவே மாட்டாங்க. அதனால் இந்த அண்டாவாயன் செந்தில் போன்ற நபர்கள் எல்லாம் வந்து தயவு செஞ்சு பார்த்தோன்னா பத்திரிகையாளர் அப்படின்னு அடையாளப்படுத்திக்காதீங்க. திமுக ஆதரவாளர், திமுக சொம்புன்னு சொல்லிக்கிங்க. இவர் திமுக அண்டான்னு சொல்லியிருக்காரு, ஆனால் போட்டுக்குங்க கீழே. விவாத மேடைகள் ஏறும்போது, டிபேட் நடக்கும்போது பார்த்தோன்னா அங்கே போய் பத்திரிகையாளர் அப்படின்னு பேரில் உட்காராதீங்க. நான் ஒரு திமுக ஆதரவாளர், திமுகவோட அண்டா அப்படின்னே போட்டுட்டு உள்ளே போங்க. மற்றபடி பார்த்தோன்னா மக்கள் மேலே எந்த ஒரு துளியும் அக்கறையும் இல்லாத ஒரு தற்குறி அப்படின்னா இந்த அண்டாவாயன் செந்தில். இவங்க தான் மிகப்பெரிய ஆபத்தானவங்க. அரசியல்வாதிகள் சில அரசியலுக்காக சில விஷயங்களை பண்ணுவாங்க, அந்த குரூப்பே அப்படி தான் நம்மளுக்கு தெரியும், நம்ம கேள்வி கேட்போம். பத்திரிகையாளர் அப்படின்ற பேரில் பார்த்தோன்னா உண்மையான விஷயங்கள் எடுத்து பேசக்கூடியவங்க. ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தால் அந்த ஆளுங்கட்சி பண்ணக்கூடிய சரியும் எழுதணும், தவறும் எழுதணும். திமுகவுக்கு முரட்டு முட்டு கொடுப்பேன், திமுக பார்த்தோன்னா யாராவது எதிர்த்து வந்தாங்க அப்படின்னா அவங்கள அசிங்கமாக பேசுவேன். ஜராகர் திரைப்படத்தை இறங்கி எவ்வளோ பார்த்தோன்னா நான் இப்போ பேசுவேன் அப்படின்னு இந்த படத்துக்கு பேசியிருக்கிற அந்த அண்டாவாயன் செந்திலெல்லாம் பார்த்தோன்னா பத்திரிகையாளர் அப்படின்னு போட்டுக்கலாமா? பத்திரிகையாளர்னா என்ன அர்த்தம்னு தெரியுமா? இதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர்கள் பண்ண சாதனைகள்லாம் என்னென்னு தெரியுமா? அதெல்லாம் எதுவுமே தெரியாது. இவங்க திமுகவோட முரட்டு முட்டாளர்கள். முடிஞ்சால் இந்த அண்டாவாயன் செந்தில் ஒரு டிபேட்டில் உட்காந்து தூய்மை பணியாளர்கள் ஒருத்தர் கோவத்தில் இறங்கி இறந்துட்டாரு, அதுக்கு திமுக அரசு என்ன பதில் சொல்ல போகுது, இதை ஏன் பண்ணல அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிட்டார் அப்படின்னா இவர் ஒரிஜினலாகவே பத்திரிகையாளர் அப்படின்னு போடுறதுக்கு தகுதியான ஆள் அப்படின்னு நம்ம ஒத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இவர் இன்னுமே வந்து திமுக என்ன தவறு செஞ்சாலும் அதை ஆதரிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு திமுகவுக்கு புத்தகம் எழுதிக்கிட்டு இருப்பாரே தவிர இவர் நடுநிலையான ஆள் கிடையாது. திமுகவோட அல்லக்கை திமுக என்ன ச தவறு செஞ்சாலும் மூடி மறைச்சிட்டு அதை யார் எதிர்த்து கேள்வி கேட்குறாங்களோ அவங்களுக்கு பார்த்தோம்னா இப்போ வேறு ஏதாவது ப பட்டப்பெயர் கொடுத்துட்டு உட்காந்துருக்கிற குரூப் தான் இந்த தற்கொலை அண்டாவாயன் செந்தில் அப்படின்றதா என்னோட ஒப்பீனியன். நீங்களும் அதை தான் நினைப்பீங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். சிபிஐ விசாரணைக்கு விஜய் அவர்களை கூப்பிட்டாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஃபயர் விட்டுட்டு இருக்கிற இந்த அண்டாவாயன் செந்தில் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இருந்து சிபிஐயோட கையில் தான் நீ விஜய் இருக்காரு, பிஜேபியோட பிடியில் விஜய் போயிட்டார் அப்படின்னு இப்போ எதுக்கா ஃபயர் விட்டுட்டு இருக்க அப்படின்ற கேள்விக்காவது பதில் சொல்லியா அப்பாவது பார்த்தோம்னா உன்னை பத்திரிகையாளர் ஒத்துக்கிறோம், இல்லை நடுநிலையாளர்களால கிடையாது, இது அந்த லிஸ்ட்டில் வராது, இன்னும் கொஞ்சம் பேசிக்கான நாலேஜில் ஒரு ஆள் ஒத்துக்கிறோம் அப்படின்றது கேட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படி நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.